அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அனைத்து சோதிட ரசிகர்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் உயர்தர நட்சத்திர ஜோதிட ஆய்வாளர் முனைவர் கே எஸ் ராதாகிருஷ்ணன். ஞானஜோதி உயர்தர நட்சத்திர ஜோதிடத்து ஆராய்ச்சி மையத்தின் மூலமாக இப்பொழுது ரிஷபராசியில் பயிற்சியாகியிருக்கின்ற குருவானது கன்னி ராசிக்கு என்ன செய்கிறது என்றால், கன்னியை குரு பார்க்கிறது, மூன்றாம் இடத்தை பார்க்கிறது, ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிறது. ஆனால் உயர்தர நட்சத்திர ஜோதிடம் சொல்லுகின்ற செய்தி என்ன என்றால், குருவனுடைய நட்சத்திரத்தில் எந்த கோள் செல்கிறதோ அதனுடைய திசா புத்திகள் கன்னி லக்ன ராசி அன்பர்களுக்கு நடைபெறுகிறதா. உதாரணத்திற்கு இந்த ஜாதக ஆய்வை பொறுத்தவரையில் சனி குருவனுடைய நட்சத்திரத்திலும் ராகு குருவனுடைய பிரதிநிதியாக மீனத்தில் இருந்து கொண்டு பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாலு அஞ்சு வரை குருவனுடைய நட்சத்திரத்திலுமாக சென்று இந்த கன்னி லக்னத்தை சேர்ந்த பெரியோர்கள் சனி ராகு திசா புத்திகள் நடக்கின்றவர்கள் குருவின் மூலமாக புண்ணியத்தை வெற்றியை பெறுகிறார்கள், மகிழ்ச்சியை அடைகிறார்கள், வீடு கட்டுகிறார்கள், திருமணம் ஆகிறது, அவர்களுடைய புண்ணியம் இறை அருளை பெறுகின்ற நிலையாக இருக்கிறது. குரு உங்களுடைய ராசியில் இருக்கின்ற கேதுவை பார்த்து உங்களுக்கு ஞானத்தை அதிகப்படுத்துகிறார். பனிரெண்டாம் இடத்தினுடைய சூரியனுடைய நட்சத்திரத்திலும் பதினொன்றாம் இடத்தினுடைய சந்திரனுடைய நட்சத்திரத்திலும் பின்பு உங்கள் ராசிக்கு மூணு எட்டுக்குண்டான செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலுமாக குரு சஞ்சாரம் நடக்கிறது. இடையிலே பத்து பத்திலே வக்கரம், ஐந்து ரெண்டிலே வக்கர நிவர்த்தி ஆனாலும் குரு முதலில் ஒன்று அஞ்சு முதல் பன்னெண்டு ஆறு வரை சூரிய நட்சத்திரத்தில் செல்லுகின்ற காலம் உங்களுக்கு வெளிநாட்டு தொடர்பு, கடன் பெறுதல், வெற்றிகளை ஈட்டுதல், அதுவும் ஆரம்பத்திலே சூரியன் எட்டில் இருப்பதால் சற்று சர்வ ஜாக்கிரதையாக பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறது உயர்தர நட்சத்திர ஜோதிடம். கடன் புதிய முதலீடுகளை காட்டுகிறது. வெளிநாட்டில் இருக்கின்ற அரசு உதவிகள், உங்களுடைய நண்பர்கள் வெளிநாட்டு அரசாங்கத்திலே பணியாற்றினால் அவர்களுடைய நன்மைகள் கிடைக்கின்ற காலம். ரோகிணியில் செல்லுகின்ற காலம் இந்த கன்னி ராசியை பொறுத்தவரையில் இந்த ஆண்டு பொற்காலமாக இருக்கிறது. பதிமூணு ஆறு முதல் இருபத்தி எட்டு இருபது எட்டு என்று ஒரு காலம் வருகிறது. அஞ்சு ரெண்டிலிருந்து பத்து நாலு வரை ரோகிணியில் செல்லுகின்ற காலம் நீங்கள் நினைத்தது எல்லாம் சாதிக்கின்ற வெற்றிக்குரிய சிறப்பான காலம். அதே நேரத்தில் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் செல்லுகின்ற காலம் உங்களுக்கு ஆபத்து விபத்துக்களை காட்டினாலும் சர்வ ஜாக்கிரதையாக இருந்து நீங்கள் வெற்றியை பெற முடியும். ஏனென்றால் எட்டுக்குண்டான அந்த செவ்வாயினுடைய சாரம் உங்களுக்கு மிதுனம் கடகம் என்று உங்கள் வெற்றி ஸ்தானத்திற்கு வந்துவிட்டதால் நீங்கள் வெற்றியையும் தொழிலில் உயர்வையும் பெற இருக்கிறீர்கள். இந்த பதிவு குறித்து நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், உறவினர் நண்பர்களுக்கு தெரிவியுங்கள். உயர்தர நட்சத்திர சோதிடம் தெரிந்து கொள்ள தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.